இந்த ஷாப்க்கு வந்து நீங்க கன்ஃபியூஸ் ஆனா நான் பொறுப்பு இல்லப்பா. அட, எந்த ஷாப்னு கேக்குறீங்களா? அதாங்க நம்ம S two Blouse Kavundampalayam branch. பின்ன என்னங்க, இவ்ளோ கலெக்ஷன் வச்சா நம்ம எதை தான் எடுக்கிறது?
இங்க ரெடிமேட் பிளவுசஸ் மட்டும் இல்லாம மெட்டீரியல்ஸ் கூட அவைலபிள்ங்க.
இவ்ளோ கலெக்ஷன் இருந்தாலும் நம்ம லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது ஆரி ஒர்க் பிளவுஸ் தான். அது கூட இப்ப ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ரீஸ்டாக் ஆயிருக்கு. சாம்பிளுக்கு சில பிளவுசஸ் காட்டுறேன் பாருங்க. இது எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஆரி ஒர்க் பிளவுசஸ். ஆரி ஒர்க் பிளவுசஸ்லாம் இவங்ககிட்ட வெறும் த்ரீ டபுள் நைன்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. நிஜமாவே சொல்றேன், என்னால நம்பவே முடியல. இதெல்லாம் உங்களுக்கு மெட்டீரியல்ஸ். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் அவைலபிள். ஸோ இந்த மெட்டீரியல் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்க அதை வாங்கி கொடுத்து உங்க சைஸ்க்கு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். தௌசண்ட் ஒன் நைன்டில இருந்தே உங்களுக்கு கிராண்டான கலெக்ஷன்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இது என்னங்க இது? இங்க பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லான பிளவுஸ். பல்லக்கு டிசைன்ல செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு பிரைடல் ஆரி ஒர்க் பிளவுஸுங்க. இதெல்லாம் நீங்க வெளியில போய் ஸ்டிச் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும். பட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம எஸ் டூ பிளவுஸ்ல ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கு கொடுக்குறாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் இவ்ளோ அழகா இருக்கே, பட் நான் வேற சிட்டிஸ்ல இருக்கேனே, எப்படி வாங்குறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. நம்ம எஸ் டூ பிளவுஸ்ல உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு. அதுக்கான நம்பர் வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிருக்கு, கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்றதெல்லாம் பொய்ன்னு சொல்லக்கூடாதுல, அதுக்கு தான் உங்களுக்கு டேக் கூட காமிச்சிருக்கேன், நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரப்போற முகூர்த்தத்துக்கு தகுந்த மாதிரி ரொம்ப கிராண்டான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ஒன் நைன்டி மட்டும் தான். எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு தெரியுமா?
ஒரு விஷயத்துக்கு மட்டும் நான் கேரண்டிங்க, இந்த ஷாப்பை ஒன்ஸ் விசிட் பண்ணீங்கன்னா ரெகுலர் கஸ்டமராகவே மாறிடுவீங்க.